ஒரு சொந்த வீட்டுல குடியிருக்கலாம்னு ஆசைப்படுறேன், காரியம் கைகூடி வர மாட்டேங்குது அப்படி நினைச்சு கவலைப்படுறீங்களா? வீடு கட்டுறது நம்ம திறமை இல்லைங்க, அது பரலோகத்துல இருந்து உத்தரவு வரணும். பரலோக பிதா சித்தம் இல்லாம யாரும் வீடு கட்ட முடியாதுங்க. ஒரு சந்தோஷமான செய்தி ஒண்ணு சொல்றேன். பரலோக பிதா உங்களுக்கு காரியம் கைகூடி வர பண்ண போறாருங்க. இத விசுவாசிங்கன்னா இந்த வருஷமே நீங்க சொந்த வீட்டுல குடியிருப்பீங்க. அவசரப்பட்டு கடனை உடனே வாங்கி வீடை கட்டாதீங்க, நிம்மதியே போயிரும். ஏசப்பா தர வீட்டுல நிம்மதியும் சமாதானமும் இருக்குங்க. மத்தவங்களை பார்த்து பெரிய வீடா கட்டணும்னு ஆசைப்படாதீங்க. ஏசப்பா உங்களை எவ்வளவு பெரிய வீடு கட்ட சொல்றாங்களோ அதே மாதிரி கட்டுங்க. வீட்டுக்குள்ள ஒரு ஜெப அறை வச்சு கட்டணும்னு பொருத்தனை பண்ணுங்க. அந்த ஜெப அறையில தினமும் நான் ஜெபிப்பேன்னு தீர்மானம் பண்ணுங்க. இந்த முடிவுல நீங்க உறுதியா இருந்தால் நிச்சயமா ஏசப்பா உங்களுக்கு சொந்த வீடு தருவார். வீடு கட்டுறதுக்கு எல்லா காரியமும் கைகூடி வரும். நீங்க வேண்டான்னு சொன்னாலும் ஏசப்பா விட மாட்டாரு, நிச்சயம் உங்களுக்கு வீடு கட்டி தருவார். அவர் செய்த நினைச்சதை ஒரு மனுஷனும் தடுக்க முடியாது. இயேசுவின் நாமத்தில சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு ஒரு வீடு உண்டாக்குவார்.